ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இங்க பாருங்களேன், நடுவுல பாருங்களேன், தீனி பண்டாரம், ரெண்டுமே தீனி பண்டாரம். இன்ட்ரோ ஷூட் பண்றது கூட விடல.
ம்.
மம்மி
ନହେଲେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଖାଇଲେ ବଢ଼ିଆ ଲାଗିବ।
இவங்க தான் என் அக்கா, இவ தான் என் தங்கச்சி.
Hi guys.
வேணாமா பாவமா அவங்க வெறுப்பேத்துறீங்க. இவங்க தான் என்னோட அக்கா, இவங்க தான் தங்கச்சி, இவங்க வந்து என்னோட மாமியார்.
ஆ.
ம்.
அக்கா கொஞ்சம்
எங்க அம்மா.
ஃப்ரேம்ல வந்து நாலு பேரும் தெரியணும். உண்மையாவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நான் வந்து உங்ககிட்ட நிறைய பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அது எல்லாமே பேசணும். இவங்க வந்து என் என்கிட்ட வந்து அக்கா நீங்கள் வந்து எப்படி என்னை பார்த்தீங்க அதெல்லாமே சொல்லுங்க. நீங்கள் முதல்ல அந்த வடையை அங்கே வச்சிருங்க, அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம்.
பசிக்குது தீனு பண்ணி சூடா இருக்கு.
நீமா பாவம் அவங்க.
ପଇସା ଘିନି ଆସିବ, ଖାଇଦେବ।
நாங்கள் வந்து காலையிலேருந்து அந்த இட்லி தோசை மட்டும்தான் சாப்பிட்டோம். நான் வந்து இந்த வீடியோக்கு அதுக்கப்புறம் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன் என்னென்ன நாங்கள் சேட்டை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை அதை மறக்காமல் பாருங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஓகே சொல்லுக்கா, நீ எதுக்காக என்னை பார்க்க வந்த?
என்னம்மா சொல்லணும்?
நீ எதுக்காக என்ன பார்க்க?
ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எங்க அக்கா.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ராதா வீட்டில் ஒடிசால தான் இருக்கோம். எதுக்காக என் செல்லக்குட்டியை நாங்கள் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவளுக்கு அம்மா, அப்பா, அண்ணா, தங்கச்சி எல்லாமே நாங்கள் தான்.
ம்
நாங்க மட்டும்தான்.
சரிங்களா? அப்புறம் எங்கள் கூட சேர்ந்து நம்மளுடைய உறவுகளான நீங்களும் என் தங்கச்சிக்கு நீங்கள் எப்போவுமே நான் எப்படி நாங்கள் இப்படி இருக்கோமோ அந்த மாதிரி நீங்களும் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் நான் அவளை பார்க்க வந்தேன்னா, அவள் ரொம்ப நிறையா மிஸ் பண்ணுறா எல்லாரையுமே, வீட்டில் இருக்கவங்கள, அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள எல்லாரையுமே மிஸ் பண்ணுறா. சரிங்களா? அதனால் அவளுக்காக
எமோஷ்னல் ஆக்காத.
அதனால் அவளை பார்க்க வரணும் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணோம். ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஒரு வாட்டி முடிவு பண்ணோம். பட் என்னால் அது வர முடியல, சூழ்நிலை அவளுக்கு தெரியும். திடீர்னா இது நான் பதினோராம் மாதம் தான் வரதா இருந்தது. திடீர்னா பிளான் பண்ணி எப்படி சொல்கிறது, நம்ம பதினோராம் மாதம் போகலாம் அப்படின்ற பிளான் பண்ணோம். பட் அது முடியல. திடீர்னு கிளம்பணும் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணி நாங்கள் கிளம்புனோம். ஓகே, வந்தாச்சு, ஒரு வழியாக பார்த்தாச்சு. எப்படி சொல்கிறது,
நேற்று சாயந்தரம் தான் வந்தாங்க.
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு எல்லாருக்கும்.
வரும்போதே கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா பஸ் ரெண்டு பஸ் ஒரே மாதிரி இருந்துச்சு. முன்னாடி வந்து ஒரு பஸ் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு மாமனார் வந்து
இல்லை எனக்கு கால் பண்ணிட்டு என்ன தெரியுமா, அக்கா பஸ்ஸு சவுண்டு கேட்குது, நீ எங்கே இருக்க எங்கே இருக்கக்கா அப்படின்னு சொன்னா. ஏன் நான் பஸ்ஸில் இருக்கேன், இன்னும் அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நான் இருக்கேன், இன்னும் வரலை, நீ வெயிட் பண்ண அப்படின்னா. இல்லைக்கா எனக்கு பஸ்ஸு சவுண்டு கேட்குது, நீ எங்கன்னா வழி மாறி போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.
என் மாமியார் கூட வந்து பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் என்னையும் கூட்டிகிட்டு போனாங்க. பாவம் அவங்க தான் நிறைய தேடிட்டு இருந்தாங்க. உண்மையாகவே அவங்க போயிட்டு எங்கேயாவது போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து உடனே சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஏன்னா நான் நான் ஒரு அன்னைக்கு முழுக்க ஒரு இருபது முப்பது வாட்டி கால் பண்ணிருப்பேன்ல.
ஆஹா, ஐம்பது டைமுக்கு
வந்திருக்கோம்.
நிறைய காலு சரிங்களா? எங்கன்னா நம்ம வழி மாறி போயிட போறோம், நம்ம எப்படி இங்க வரப்போறோம் அப்படின்றது வந்து
அங்கேருந்து பாலேஸ்வர்லேருந்து டைரெக்டாக இவங்க வந்து நான் கூட கூட கூப்பிட போகல. அந்த ஊர் பேர், எங்கள் ஊர் பேர் மட்டும் தான் சொன்னேன், அம்பசாலம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டிரைவர் கண்டக்டர் கிட்ட மட்டும் தான் பேசினேன். பேசி அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி அவங்களுக்கு இடம் தெரியாது அண்ணா, அவங்கள வந்து கொஞ்சம் அந்த இடத்துல இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் போய் ரோட்லேயும் நின்னோம். ஒவ்வொரு பஸ்ஸாக அப்பா வந்து முதல்ல பஸ்ஸை போய் பார்த்துட்டு ஃபுல்லாக செக் பண்ணிட்டு வந்தாங்க. அதில் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது பஸ் வரும்போது தான் கொஞ்சம் உயிரே வந்த மாதிரி இருந்துச்சு. அது என்னன்னு தெரியல, தமிழ்நாட்டில இருந்து என்ன ஆறு வருஷமா யாரும் பார்க்காம இருந்ததுனால இவங்க திடீர்னு என்னை வந்து பார்க்கும்போது அது வந்து ஒரு கெத்தா தான் நான் ஃபீல் பண்றேன். அது எந்த அளவுக்கு அது என்னன்னு தெரியல.
எப்படி அவ அதை அந்த கெத்து எப்படி ஃபீல் பண்ணா அப்படின்றத நான் சொல்றேன் உங்களுக்கு. நானும் அவ்வளோ ஷேர் பண்ணிக்கிறோம். எப்படின்னா, நாங்கள் அந்த ரோட்ல இருந்து பஸ்ஸை விட்டு இறங்கி வந்தோடனே அப்படியே பார்த்து கட்டி பிடிச்சிட்டா எங்களை. கட்டி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பேசிட்டு அப்படியே எங்க கூட வந்தா. ஏன் சொந்தக்காரங்க, ஏன் அம்மா அப்பா அந்த மாதிரி வந்தா நமக்கு ஒரு மரியாதை இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி அப்படியே நெஞ்சு நிமித்திட்டு ரோட்ல எல்லாருமே இருந்தாங்க நாங்க வரும்போது.
நான் எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு நினைச்சேன், இவங்க தான் என் அக்கா, இவங்க தான் என் தங்கச்சி, இவங்க மாமாவும் வந்திருக்காங்க, அக்காவோட ஹஸ்பண்ட்.
அப்படி
அவங்க வந்து ஒடிசால ஒடிசா பையங்க தான். இவங்க வந்து ஒடிசா மருமக, நான் என்ன மாதிரி தான். இந்த இவ வந்து தமிழ் பொண்ணு தான், தமிழ் பையன் தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
தமிழ் மட்டும்தான் தெரியும்.
மற்ற எதுவுமே தெரியாது.
நான் வந்து ஒடிசா பாலேஸ்வரன்றதுனால மாமாவுக்கு ஒடியா தெரியுன்றதுனால எங்களுக்கு கஷ்டமாவும் இல்லை நாங்கள் வர்றதுக்கு சரிங்களா? இவ நாங்கள் வரேன் அப்படின்னு சொன்னோடனே, ராதா பார்க்க போகிறேன் சொன்னோடனே நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்கா. அப்படின்னும் போது என்னை விட இன்னும் அவளுக்கு வந்து சப்போர்ட்டு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பார்த்தா இவ மட்டும்தான். ஏன்னா நான் ஒடிசாலேருந்து பாலேஸ்வர் ஒரு மூணு மணி நேரம் ட்ராவல் தான் எனக்கு ராதா வீட்டுக்கு வர்றதுக்கு. ஆனால் என்னை விட ஆறு மணி நேரம் பாலேஸ்வர்லேருந்து புவனேஸ்வர் வர்றதுக்கு, இங்கே புவனேஸ்வர்
ஆறு மணி நேரம் இல்லை, பாலேஸ்வர்லேருந்து கட்டக்கு வர்றதுக்கு.
கரெக்டாக
கட்டக்கு வந்தோம் மூணு மணி நேரம் எங்களுக்கு. அங்கேருந்து இங்கே அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு ரெண்டரை மணி நேரம் தான் ஆச்சே.
மொத்தம் அஞ்சரை மணி நேரம்.
மொத்தம் அஞ்சரை மணி நேரம். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், செம்மையான ஊர் இது சரிங்களா? எங்கள் பாலேஸ்வர் ஸ்டேஷன் கூட இந்த அளவுக்கு இருந்ததில்லை. அங்கேருந்து இறங்கி நாங்கள் பஸ் ஸ்டாண்டு வந்தோம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் வந்து அந்த வீடியோ எடுத்திருக்கேன், இவ இவகிட்ட நான் கொடுக்குறேன் அந்த வீடியோவும் உங்களுக்கு காமிப்பா பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது பஸ் ஸ்டாண்டு ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா? அதை விட என்ன அப்படி இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறையா எல்லாரையுமே மிஸ் பண்ணுறா சரிங்களா?
ஆமா.
எப்படி சொல்கிறது, நான் எனக்கு தெரியும் என்ன மாதிரி இருக்க தமிழ் பொண்ணுங்க, ஒடிசா பையனை கல்யாணம் பண்ண பொண்ணுங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இதனுடைய ஃபீல் என்னென்னு. பெற்றவங்களை விட்டுட்டு வந்து நாங்கள் ஒரு எந்த ஒரு சொந்த பந்தமும் இல்லாமல் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு எங்களுக்கு தெரியும் சரிங்களா? அப்பா அம்மா ஆகட்டும், நானாவது பேசுகிறேன், இவளுக்கு வந்து யாருமே இல்லை, அதனால் வந்து நாங்கள் வந்திருக்கோம் சரிங்களா?
அம்மா அழுகுறாங்க பாரு.
ஒரு அம்மா அப்பாவா எல்லாமா இருந்து நான் வந்திருக்கேன்.
உனக்கு அம்மாவா இருக்காங்க, இந்த இருக்காங்க. உங்க மாமியார் உனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்ல தான் இருக்காங்க.
சரிங்களா? எவ்வளோ அவங்க மாமியார் பார்த்துக்கினாங்க அப்படின்றது நாங்கள் கண் கூட பார்க்குறோம்.
அவ்ளோ சப்போர்ட்டு.
சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் இவளுக்கு சப்போர்ட்டு தான். சரிங்களா? எனக்கு நான் நேற்றுலேருந்து அவகிட்ட சொன்ன ஒரே விஷயம், உண்மையாக செம்மையான மாமியாருங்க. சரிங்களா? அவளுக்கு கிடச்சிருக்கா மாமியார் போல் உண்மையாக எந்த ஒரு ஒடிசா மருமகளுக்கும் கிடச்சிருக்காது.
எங்களுக்கே ரொம்ப புடிச்சிருச்சு.
என்னையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான மாமியார். அவளை அவ்வளோ ஒரு அழகாக பார்த்துக்கிறாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட தூங்குறதுக்கு விடியகாலம் மணி ரெண்டரை மணி ஆயிடுச்சு. நாங்கள் அவ்வளோ பேசினோம் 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 பேசிக்கிட்டே இருந்தோம்.
பேசிக்கிட்டே தான் இருந்தோம்.
எங்களால் அம்மாவும் தூங்கவே இல்லை. சரிங்களா? அந்த ரூம்ல போயிட்டு மாமா அப்பா படுத்து தூங்கிட்டாங்க. இங்க அவளுடைய குழந்தை இருக்கு, ஒன்றரை வயசு குழந்தை. அவனும் படுத்து தூங்கிட்டான், என் பையனும் தூங்கிட்டான், அம்மாவும் தூங்கிட்டாங்க. நாங்க மூணு பேரும் பேசுறோம் பேசுறோம் பேசிக்கிட்டே இருக்கோம் ரெண்டரை மணி வரைக்கும்.
பேசிக்கிட்டே இருந்தோம்
நிறைய பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்பவும் காலையில எந்திரிச்சு, சரிங்களா, எவ்வளோ பேசணும், இப்போ வரைக்கும் இன்னும் பேசிட்டு இருக்கோம். மனசுல என்ன குறை இருக்குன்னு என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. ஆனா எனக்கு நீங்க ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க. சரிங்களா? இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நான் அவகிட்ட சொல்லியிருக்கேன். சரிங்களா? என்னைக்கா இருந்தாலும் இவளை கூட்டிட்டு வந்த மாதிரி என்னைக்கா இருந்தாலும் உன் அம்மாவை நான் கூட்டிட்டு வந்து உங்ககிட்ட நான் பேச வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இவகிட்ட சொல்லியிருக்கேன். ஆனால் கண்டிப்பா எனக்காக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, சீக்கிரம் இவளுடைய அம்மா வந்து இவகிட்ட பேசணும் அப்படின்றத. ஏன்னா அவள் அம்மா இல்லாமல் ரொம்ப மிஸ் பண்ணுறா. நாங்கள் செஞ்சது தப்பாக இருந்தாலும் எங்களுக்கு ஒரு எங்களுடைய லைஃபுக்கு கடவுள் என்ன எழுதிருக்கானோ அதுதான் நடக்கும். ஆனால் அவள் நிறையாவே மிஸ் பண்ணுறா. நான் கார்த்திகை சிஸ்டர்லாம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனாலுமே எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியும். இவளை இப்போ வரைக்கும் இந்த ஆறு வருஷமாக அவங்க அம்மா வந்து பேசலை அப்படின்ற கஷ்டம் அவளுக்கு இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே, இவளுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருமே இவளுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, இவங்க அம்மா சீக்கிரம் வந்து பேசினா கண்டிப்பாக நான் இவங்க அம்மாவை கூடிய சீக்கிரத்துலேயே வந்து சேர்ப்பேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சரிங்களா? நான் அவகிட்ட சொல்கிறேன், உன் அம்மாவை நான் கண்டிப்பாக சேர்த்து வைப்பேன் உங்ககிட்ட, நீ ஃபீல் பண்ணாத, இப்போ நாங்கள் வந்த மாதிரி உன் அம்மா கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்கிறேன். இல்லைக்கா அது முடியாதுக்கா, அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்க அம்மா வருவாங்களா வரமாட்டாங்களான்னு எனக்கு கமெண்ட்ல நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? என் அம்மா வர அளவுக்கு நான் தகுதி இல்லை அப்படின்னு இவன் நேற்று வீடியோவில் சொன்னான். உண்மையாக சொல்கிறேன், அவங்க அம்மா இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இவ அவ்வளோ தகுதியானவ.
ரொம்ப சந்தோஷம் தான் படணும்.
சரிங்களா? இந்த இடத்த உண்மையா சொல்றேன், எவ்வளோ ஒரு தமிழ் பொண்ணா இருந்து எவ்வளோ கஷ்ட நஷ்டத்தை அனுபவிச்சு இந்த இடத்த இந்த ஒடிசால இவ்வளோ இந்த லாங்குவேஜை கற்று இந்த அஞ்சு ஆறு வருஷத்துல அவ்வளோ ஒரு மருமகளான்ற பேர் எடுத்து இந்த இந்த தெருவில் எனக்கு எப்படின்னு தெரியாது. இவங்க வீடு ஐயரு. சரிங்களா? அவங்க மாமியார் எல்லாத்துக்குமே சப்போர்ட்டு. சரிங்களா? கொடுத்து வச்சவங்க. அம்மா நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பொண்ணு நல்லபடியாக வாழறா. சரிங்களா? இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக அவங்க அக்கா வீட்டில் இருக்க ஃபேமிலியில் இருக்கவங்க பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியும். உங்கள் பொண்ணு நல்ல இடத்த வாழறா. சரிங்களா?
கொஞ்சம் எங்களுக்காக அவளை பாருங்க, அவள் ரொம்ப கஷ்டப்படுறா, சரிங்களா? இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் உட்காந்து பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணதே இந்த வார்த்தைங்களை சொல்லணும் அப்படின்றதுக்காக தான். எனக்காக ஒரு வாட்டி உங்கள் பொண்ணை, நம்ம குழந்தை தப்பு பண்ணால் நம்ம மன்னிப்போம்ல, அந்த மாதிரி அவளை மன்னிச்சு நீங்கள் அவகிட்ட பேசுங்க, அவளோட ஏக்கத்தை புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து உனக்கு அம்மாவா இருப்பேன் பேசுவேன் அப்படின்னு சொன்னா என்னால் அம்மாவா பேசுவேன் அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர பார்த்துக்க முடியாது, சரிங்களா?
அம்மா மாதிரி பார்த்துக்க முடியாது எங்களால.
யாராலையுமே பார்த்துக்க முடியாது. அந்த வார்த்தையை சொல்ல மட்டும்தான் முடியும். நான் உனக்கு அம்மாவா இருக்கேன் அப்படின்னு. அவங்க மாமியார் அம்மாவா இருந்தாலுமே அந்த ஏக்கத்தை தீர்க்க முடியாது. அவளுக்குள்ள இருக்க அந்த ஒரு கஷ்டம், சரிங்களா? எனக்காக அம்மா உங்களை நான் கேட்டுக்கிறேன், உங்க பொண்ணைய பேசுங்க, ஃபோன் பண்ணி பேசுங்க, சரிங்களா? உங்க பொண்ணை மன்னிச்சு நீங்க ஏத்துக்கோங்க. எனக்கு இதுக்கு மேல என்ன பேசுறதுன்னு தெரியல, அவ ரொம்ப எமோஷனல் ஆவறா, சரிங்களா?
ரொம்ப கஷ்டப்படுறா. அது என்னன்னே தெரியல. நிறைய பேர் இருக்காங்க சுத்தி, பட் அவங்க ஃபேமிலியை ரொம்ப மிஸ் பண்றா. பார்க்கலாம், சீக்கிரம் எல்லாருமே சந்தோஷமா தான் நடக்கும்னு நினைக்கிறோம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, கொஞ்சம் இந்த பேட் கமெண்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? எனக்கு அது ஒண்ணு மட்டும்தான்.
அதே மாதிரி ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும்னா, அவ குண்டெல்லாம் கிடையாது, சரியா? அவ நேச்சுரல் பாடி தான்.
ஆமா, குண்டே கிடையாது, சரிங்களா?
என் என் உடம்பு தான் அவ. ஆ, அவ குண்டே கிடையாது.
அவ
அதுக்கப்புறம் உடம்ப குறை அப்படி இப்படிலாம் சொல்ல
நேர்ல பார்க்கும்போது தான் எங்களுக்கே தெரிஞ்சது, ஏ இவ குள்ள கத்திரிக்காய் அப்படின்றது மட்டும்தான் எங்களுக்கு தெரிஞ்சது. மத்தபடி வேற குண்டு கிண்டு எதுவுமே இல்லை.
எதுவுமே கிடையாது. நாங்களே பார்த்து ஷாக் ஆயிட்டோம்.
அவளுடைய திறமை என்னவோ அவ காமிக்கிறா, சரிங்களா?
இருந்தாலுமே எனக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. எனக்கு அந்த பேட் கமெண்ட் பண்ணுற பற்றி அந்த அளவுக்கு எனக்கு இதே இல்லை, ஞாபகமே இல்லை. ஏன்னா அதுக்கு கீழே கூட நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, உனக்கு பார்த்தா போட்டு பாரு, உனக்கு பிடிச்சா பாரு, இல்லைன்னா நீ விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா சத்தியமாக நான் இல்லை, இவங்களை கூட நான் மீட் பண்ணிருக்க மாட்டேன், இவங்களையும் நான் மீட் பண்ணிருக்க மாட்டேன். இந்த ஒரு விஷயத்த வந்து நான் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லை அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு அக்காவும் இவளை மாதிரி ஒரு தங்கச்சியும் நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா அந்த ஆறு வருஷமும் நான் வந்து ரொம்ப தனிமையாக தான் இருப்பேன். எனக்காக யாராவது வரமாட்டாங்களா பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வரவுமே நான் அவ்வளோ ஹாப்பியாக இருந்து, நீங்கள் இவங்களே வேணா கேட்டு பாருங்க, நான் வந்து எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் போயிடுச்சு.
நான் கால் பண்ணி நான் எப்படி சொல்றது, எத்தனாம் தேதிமா நம்ம ட்ரெயின் ஏறினோங்க? இருபத்தி ஆறாம் தேதி ட்ரெயின் எங்களுக்கு. இருபத்தி ஏழாம் தேதி நாங்கள் வந்து இறங்கிட்டோம்.
நைட்டு
இருபத்தி ஏழாம் தேதி நைட்டு எங்களுக்கு கேட்குறா, அக்கா நீ நாளைக்கு கிளம்பி வந்துடுறியா? ஏன் நான் ரெண்டு வருஷம் கழிச்சு என் மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கேன்டி அப்படின்ற. பரவாயில்லக்கா நீ நாளைக்கு கிளம்பி வந்துடுறேக்கா அப்படின்றா. நான் அவகிட்ட வந்து நான் அவகிட்ட வந்து சொல்றேன், நான் இல்லடாமா நான் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வரேன்டா. இல்லக்கா எனக்கு நீ அங்க இருந்த வரைக்கும் எனக்கு தெரியல. அம்மா கிட்ட வாங்க, வா வீடியோ
வாங்க.
வா வா.
ஷூட் பண்ணிக்கிறோம், வாடா போடா.
இது பார்த்தீங்கன்னா என்னுடைய பையன், சரிங்களா?
தூங்கிட்டு வந்துட்டு இருக்கான்.
தூங்கிக்கிட்டு இருந்தான், தூங்கி எந்திரிச்சதோட வந்தான், அதனால தான், சரிங்களா? பார்த்தீங்கன்னா உடனே கால் பண்ணி, அக்கா நீ எப்போக்கா வர அப்படின்னு சொல்லி கேட்டான். நான் அவகிட்ட அதுக்கப்புறம் சொன்னேன், இல்லடி நான் வரேன் கொஞ்சம் பொறு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், இல்லை நீ வா கிளம்பி, எனக்கு உன்னை பார்க்கணும் போல் இருந்தது. அப்புறம் அவங்க மாமா கிட்ட சொன்னோடனே சரி ஓகே போகலாம், நம்ம திங்கக்கிழமையே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நேற்று கிளம்பி முடிவு பண்ணி நாங்கள் வந்தது, சரிங்களா?
ஹரி ஹரி
உண்மையாக சொல்கிறேன், அம்மா போல் எந்த ஒரு மாமியாரும் உண்மையாக இருக்கவே மாட்டாங்க. The best மாமியாருன்ற இந்த வருஷத்துக்கான மாமியார் அவார்டு கொடுக்கலான்னு பார்த்தா இவங்களுக்கு கொடுக்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க ராதாவை. ராதாவை வந்து அம்மா வந்து ராணின்னு தான் கூப்பிடுறாங்களே, ராதான்னு சொல்லி கூப்பிடல, ராணி, இந்த வீட்டுக்கு மகாராணியே இவங்க தான் அப்படின்ற மாதிரி அம்மா வந்து அவங்கள பார்த்துக்கிறாங்க. அவ்வளோ சும்மா சொல்லக்கூடாது, அம்மா அவ்வளோ நல்லபடியாக பார்த்துக்கிறா, சரிங்களா?
இல்லை, இந்த யூடியூப் ஓப்பன் பண்ணும்போது ஸ்டார்டிங் வந்து அவர் வந்து வேணாம்னு தான் சொன்னார். பட்டு மம்மி தான் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு.
அழாத அழாத, சரியா? நிறையா பேசியிருக்கா அவங்க மா அவங்க அம்மா மாமியாரை பற்றி. எனக்கு யார் இருக்காங்க இல்லை எனக்கு தேவையில்லக்கா, எனக்கு என் மாமியார் இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கா.
ହଁ,
அதை வந்து அவள் வார்த்தையால் சொல்லி தான் நான் கேட்டிருக்கேனே தவிர மற்றபடி நான் நேரில் பார்க்கல.
ସେ ଶୁଅ, ଉପରୁ ଉପରକୁ ଯାଉ, ଉପରକୁ ଯା, ଉପରକୁ
ஆனால் இந்த நேற்றும் இன்னைக்கும் நேற்றும் இன்றைக்கும் நான் இதை பார்க்குறேன், உண்மையாக சொல்கிறேன், அவ்வளோ தங்கமாக பார்த்துக்கிறாங்க அவங்க மாமியார், சரிங்களா? இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல.
எங்கள் வீட்லேயும் சின்ன சின்ன பிரச்சனை வரும். பட் அந்த பிரச்சனையை தாண்டி வந்து உடனுக்குடனே பேசுகிற மாமியார் வந்து கிடைக்க மாட்டாங்க. பட் என்னோட லைஃப்பில் அது கிடைச்சிருக்கு. பட் என்னோட ஹஸ்பண்ட் சைடில் இருந்து ஏதாவது
நேற்று நேற்று நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மணி வரைக்கும் பேசுகிறோம். அவங்க இங்கே கட்டிலில் படுத்துட்டு இருக்காங்க.
உங்களோட ஹெல்த்து தான் பிரச்சனை ஆகும், தூங்குங்க அப்படிதான் சொல்கிறாங்க.
தூங்குங்க இப்படி தான் சொன்னாங்களே தவிர அந்த ஒரு சின்ன கோவம் அந்த மாதிரி எதுவுமே எங்களை பண்ணல. நீங்கள் தூங்குங்க, நீங்கள் ஏன் முழிச்சிட்டு இருக்கீங்க, நாளைக்கு பேசிக்கோங்க, இருக்கு டைமு அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, மாமா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க நாளைக்கே பாப்பா கிளம்புற புதன்கிழமை அப்படி சொல்லிட்டு. ஏன்னா நேற்று நைட்டு தான் வர்றதுக்கு ஏழு மணி ஆயிடுச்சு இல்லைக்கா, ஏழு மணி ஆயிடுச்சு.
ஆமாம்,
நான் வீடியோலேயும் கூட சொல்லியிருப்பேன், சீக்கிரமாகவே வீடியோ எடுக்கணும்னு தான் நினச்சேன். பட் வந்து வேலை வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, மழை வேறு வந்துச்சுன்னு சொல்லிட்டு காலையில் எந்த வேலையும் செய்ய முடியாமல் போயிடுச்சு. பதினோரு மணிக்கு மேலே தான் நம்ம வேலையே செய்ய ஆரம்பித்தோம். சமைக்கிறதுலேருந்து ஆரம்பித்து வீடு கூட்டுறது, பாத்திரம் கழுவுறது, அந்த மாதிரி போனதுனால இப்போது லேட்டாகவே வீடியோ வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் கேட்டுருந்தாங்க யாருக்கா வராங்க யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இவங்க பேர் வந்து சொல்லுங்கள் நீங்களே.
என் பேர் பார்த்தீங்கன்னா சரண்யா. என்னுடைய ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா சரண்யா பெகேரா, சரிங்களா? ஏன் இந்த சரண்யா பெகேரா அப்படின்னா, இந்த ஒடிசா பையனை கல்யாணம் பண்ணியிருக்கிறதுனால அவங்களுடைய டைட்டில் வந்து எனக்கு கூட சேர்ந்ததுனால என் பேர் வந்து சரண்யா பெகேரா அப்படின்ற இது வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் இங்கே உட்காந்துருந்தா பார்த்தீங்களா, அவள் பேர் வந்து ஷில்பா.
இவங்க பையன் பேர் வந்து ஹரி ஹரிசங்கர் பெஹ்ரா.
ஹரிசங்கர். ஹரிசங்கர். என் ஹஸ்பண்ட் பேர் வந்து சின்மய் பெகரா. சரிங்களா? அது நாங்க தான் ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருந்தது. இவ சொன்னது அந்த அளவுக்கு உண்மையா நான் உரத்தே கிடையாது. சரிங்களா?
அப்படியெல்லாம் இல்லை, என்ன வந்து நான் தனியாக இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சு என்னை வந்து கம்ஃபர்ட் ஃபீல் பண்ணணும்னு நினச்சி எனக்காக நிறைய நிறைய பண்ணியிருக்காங்க. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ரொம்ப ஆவலாக இருக்கேன். கண்டிப்பாக நான் அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஏன்னா அவங்க
அப்படியெல்லாம் இல்லை, துளி கூட நான் இவளுக்காக கஷ்டப்படவே இல்லை. சரிங்களா?
அப்படியெல்லாம் பொய் சொல்கிறாங்க. இங்கே பாருங்களேன், இந்த காலத்தில் போட்டது கூட இவங்க தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. நான் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து அவங்க எனக்கு வாங்கி கொடுத்தாங்க.
அப்படி இல்லை, நான் வந்து அவ மேபி நாளைக்கு அந்த வீடியோவில் சொல்லட்டும். சரிங்களா? நான் நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். நான் நான் எதை எதெல்லாம் நான் செஞ்சேன் அப்படின்றத நான் ஓப்பனாகவே நானும் வந்து நாளைக்கு அந்த வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா அவள் என்கிட்ட நான் ஒவ்வொன்றும் அவகிட்ட கேட்பேன். என்கிட்ட சொல்லுவா, அக்கா எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவா. உண்மையாக சொல்கிறேன், அவள் சொன்ன விஷயத்துல நான் ஒன்று கூட வாங்கிக்கிட்டே வரல. சரிங்களா?
ஒன்று கூட வாங்கிட்டு எல்லாமே வாங்கிட்டு தான் வந்தாங்க, பொய் சொல்றாங்க.
உண்மையாக வாங்கிக்கிட்டே வரல. சரிங்களா? அவளுக்கு மெயினாக பிடிச்ச விஷயம் நான் வாங்கிக்கிட்டு வரவே இல்லை.
என்னது
அது நாளைக்கு வீடியோவில் சொல்லலாமே.
என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
நாளைக்கு நான் கண்டிப்பாக வீடியோவில் சொல்கிறேன். நீங்களும் தெரிஞ்சதுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். சரிங்களா?
இப்ப எனக்கு ஒன்றும் அந்த மாதிரி தெரியல.
எனக்கு தெரியும். சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் இவ கூட இத்தனை வருஷம் உண்மையாக இவளுடைய வீடியோ இத்தனை இந்த ஒன் இயரில் வந்து இவளுடைய வீடியோ எல்லாம் ஃபுல்லாக ஃபாலோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத. என்ன கேட்டு இருப்பாங்க, அப்படி என்ன பிடிக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாளைக்கு வீடியோவில் நான் என்ன ஏதுன்றது சொல்கிறேன். சரிங்களா? ஒரு ரெண்டு விஷயம் அவள் என்கிட்ட கேட்டால் உண்மையாக அந்த ரெண்டு விஷயம் என்னால் செய்யவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன் பாப்பா. உனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வாட்டி நான் வரும்போது கண்டிப்பாக நான் அதை மட்டும் தான் வாங்கிக்கிட்டு வருவேன்.
பைத்தியம் மாதிரி பண்ணாதக்கா.
சரிங்களா?
எனக்கு இதை வாங்கிட்டு வந்தது எப்படி இருந்துச்சுன்னா, ஏதோ என் அப்பா அப்பா வீட்டுல இருந்து எனக்கு வந்து இந்த சீர் கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு.
சீர் கொடுப்பாங்க தெரியுமா? உண்மையாக அதுதான் அந்த சீர் கொண்டுட்டு வரணும்னு நினச்சோம் நாங்கள்.
அந்த ஒரு ஹாப்பி தான் இருந்துச்சு
பட் ஆனால் அந்த சீர் எங்களால் கொண்டுட்டு வர முடியல. நான் சொல்லியிருக்கேன் பாப்பா கிட்ட
எனக்கு. இதுவே ரொம்ப பெருசு. அதை சொல்லுவாங்கல்ல, எதுவுமே இல்லாததுக்கு இது வந்து ரொம்ப பெருசு. பெருசுன்னா அதை விட பெருசு, வார்த்தையாலும் சொல்ல முடியாது. ஏன்னா அதை நான் நீங்களே பாருங்க, அவங்க எனக்காக என்னென்ன பார்த்து பார்த்து வாங்கியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில நாங்கள் என்னென்ன பண்ணோம்னு சொல்லிட்டு நான் அதை அதையும் வீடியோ கூட இது கூட வரேன்.
அந்த அந்த வீடியோவும் இது கூட உங்களுக்கு வரும்.
சரி வாங்க,
சரிங்களா? இப்போ பாருங்க, இன்னும் என் தங்கச்சியோடைய குழந்தையும் பார்க்கலாம்.
இங்க பாருங்க,
சரிங்களா? கொஞ்சம் ட்ரெஸ்ஸை இறக்கி விட்டுக்கோ. இவன் தான் சரியான சேட்டைங்க.
இவன் தான்.
தூங்குறது கிடையாது, சாப்பிட்றது கிடையாது, அழுக அழுக அழுக, இது மட்டும்தான் அவனுக்கு தேவை.
சரி ஓகே, இவன் இப்போ வந்துட்டானா இப்போ வீடியோ எடுக்கவும் விட மாட்டான். நம்ம வந்து இப்போ வந்து நான் காலையிலேருந்து என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ப்ளா அது இதில் ஆட் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தாக பேசிட்டோம், ரொம்ப எமோஷ்னலாகவும் போயிடுச்சு. நான் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அட நீங்கள் ரொம்ப எமோஷனல் படுத்திட்டீங்க என்ன.
நான் அவகிட்ட மங்கி பார்த்துட்டு இருந்தேன், மங்கி வந்துருச்சு.
நான் எமோஷனல் ஆக்கவே சரிங்களா? இங்க பாருங்க, உண்மையா இவ வந்து சாரி கட்டவே மாட்டா. சரிங்களா?
எனக்காக கட்டியிருக்கா, எனக்காக கட்டியிருக்கா, எனக்காக வளையல் வளையல் கூட போட மாட்டா.
ஆமா, உண்மையா சாரி கட்டியிருக்கா. இப்போ கொஞ்சம் இந்த கொஞ்சம் கேப்ல போயிட்டு கொஞ்சம் அங்க இருந்ததெல்லாம் வந்து தின்னுட்டு வந்திருக்கா. என்னையும் அவளையும் விட்டுட்டு மிச்சம் மீதி ஏதாவது வச்சிருந்தா நாங்க போய் சாப்பிடணும். ஏன்னா பசிக்குது, நாங்க இன்னும் எதுவுமே சாப்பிடல.
ஆமா, நாங்க இன்னும் சாப்பிடவே இல்லை, காலைல சாப்பிட்டது.
நிறைய சேட்டை பண்ணியிருக்கோம். சரிங்களா?
சரி, ஓகே, வாங்க இப்போ அந்த வீடியோ பார்க்கலாம்.
ஓகே வாங்க.
குழந்தை எப்படி இருக்கு
எப்படி
சொல்லுங்க.
சொல்லுங்க.
ହାଏ
ஹாய்.
ତାଙ୍କୁ ଦେଖେ, ତାଙ୍କୁ ଦେଖୁନୁ।
அவட்ட புண்ணி பதேக்கு தானே.
କୁନି ପୁଅ ଏଇଟା।
பாருங்க, எங்க வீட்டுக்கு வந்துட்டு என்ன வேலை பார்க்குறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மாஸ்க் போடுறாங்களாம், பீலோ மாஸ்க்கு. என்ன பேர் மாஸ்க்கு பேருக்கா?
Charcoal cream mask.
ஆ கரெக்டாக சொல்றா பாருங்க.
சாக்கோ கிரீமா?
Charcoal cream mask.
சார்கோ. இவங்க தான் மேக்கப் ஆர்டிஸ்ட்.
ஆமா, நான் தான்.
ம்.
நான் ஓவரா கலரா இருக்கேன் நான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதனால வந்து இன்னும் அழகுக்கு இன்னும் கொஞ்சம் அழகு சேர்க்கலாம் அப்படின்ட்டு அதனால
ஆனால் இந்த அளவுக்கெல்லாம் காமெடி படுத்தக்கூடாது. காமெடின்னு நினச்சி அவங்கெல்லாம் திட்ட போகிறாங்க.
திட்ட மாட்டாங்க.
உண்மையாவா? பாரா, இன்னைக்கு சாப்பிடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்னுமே சாப்பிடாம உட்காந்துக்கிட்டு டீ மட்டும் தான் குடித்தாங்க, அவ்வளோதான்.
இப்பயே டீ கொடுத்தாலும் நாங்கள் குடிப்போம், அப்படிதான் இருக்கோம் நாங்க.
சோறு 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 சோறு.
அந்த அலைச்சல்லாம் இல்லை, டீயை கூட குடிச்சு ஜம்மு. கண்ணாடி வாங்க,
போச்சு.
இப்பதான் ஒரு கண்ணாடியை உடைச்சாங்க.
கண்ணாடியை உடச்சாதான் நீ உடச்சிட்டானா?
இப்போ இல்லை, இனிமேல் இல்லை.
இது குட்டி பையன்.
உடச்சிட்டானா?
ம்
ம்.
அக்கா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வந்து கண்ணாடி உடைக்கிறீங்க.
உடைக்கவே இல்லை பைத்தியம். அது எப்போ உடைச்சது.
அது தெரியாமல் அவன் ஏறி மிச்சிட்டான்ல, அதனால தான்.
போதுமா, எரியுது ஒரு சில இடம்லாம்.
அது கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு அப்படி தான் ஏரியும், அதுக்கப்புறம் கம்மியாயிடும். அது போதும். அங்கே அங்கே போடாத ஷில்பா, அங்கே போடாத.
அது ஒன்றும் ஆகாது. சப்போஸ் முடி அங்கே இருந்துச்சு லைட்டாக அப்படின்னா எடுத்துரு.
இந்த சேட்டை பையனை பாருங்க. ஆனால் ஃபுல்லாக காட்ட மாட்டேன். இவன் வந்து ட்ரெஸ்ஸே போடல.
இன்னொருத்தவனை காமிங்க.
ஹரி ஹாய் சொல்லுப்பா.
அதுலேருந்தே ஃபோன், அது ஃபோனை காணும்.
ஹாய்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லு.
எப்படி இருக்கீங்க?
Like and share, subscriber,
like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஐயோ பாரா.
comment பண்ணுங்க.
பக்கத்தில் உள்ள பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ஆனால் ஆனாலும் உங்களுக்கு இவ்வளவு இவ்வளவு ஆகாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த மூணு பொம்பளைங்களும் சேர்ந்தா உரு உருப்படாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அப்படின்ற மாதிரியே இருக்குது.
யாரா
இது வந்து நிறையா போடுறேன், கருப்பு ஊற்றிக்காது உங்கள் ஊரில்.
ம் மூக்கு மேலே.
இது போட்டு முடிச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் காட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ரிசல்ட் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்கலாம்.
ம்
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும்.
ஆனால் எனக்கு ரொம்ப நல்லா ரிசல்ட் கொடுத்துச்சு. ஒயிட்டாக இருந்துச்சு ஃபேஸ், நல்லா க்ளோவாக இருந்துச்சு.
ஏன் கொஞ்சம் வாய் உள்ளியும் போடுறியா?
அது ஒன்றும் இல்லை, அது அப்படிதான்.
<laughs>
சாப்பிட்டு பார்க்கலாம். அப்ப இதை நான் உடம்பு ஃபுல்லா போட்டா கலர் ஆயிடுவல்ல?
சார்கோல் இது ஒண்ணும் இல்ல, கலருக்கு இல்ல இது.
ஓ
எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் காலையில் சாப்பாடு என்னென்ன? இட்லி, அதுக்கப்புறம் பழைய சாப்பாடு, நைட்டு வச்ச குழம்பு, தோசை. இந்த குட்டி பையன் பாரு எப்படி பார்க்குறான்னு.
நானு
நீனா? சரி ஓகே. இட்லி பொடி வாங்கிட்டு வந்திருக்காங்க அக்கா, அதையும் மிக்ஸ் பண்ண போகிறாங்க.
அங்கிள் பண்ண வேண்டாம்.
வேண்டாவா?
அண்ணா வச்சுக்கோ.
ம்
இக்கல் பிடிக்கல எனக்கு.
ஓகே, நமக்கு இப்போ எல்லாருமே சாப்பிட போகிறோம்.
வச்சுட்டு வேணாமா?
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ரொம்ப எமோஷ்னலாகவும் ஆயிடுச்சு. அது தெரியல, அது அப்படியே வந்துருச்சு. சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா please like and share subscribe பண்ணி பண்ணுங்க. ஓகேவா எல்லாருக்கும்?